வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் என்ன வீடியோன்னா, ஒரு ஸ்வீட்டு தாங்க செய்ய போகிறோம். இனிப்பு, அதாவது அவலை வச்சு ஒரு கேசரி. செம்மையாக இருக்குங்க, வித்தியாசமாக இருக்கும். எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவல் கேசரி செய்ய இந்த கப்பில் 1.5 கப் அவல் எடுத்துருக்கோங்க.
மிக்சி சாருக்கு மாற்றி அரைச்சிக்குவோம். 2 ஏலக்காய் போட்டு அடிச்சிருவோம். கடாயை வச்சுங்க, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் கொஞ்சம் போல் விட்டுக்குங்க. முந்திரியை வறுத்துக்குவோம். முந்திரியை நெய்யில் வறுத்துக்குவோம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா சர்க்கரை, அவல், முந்திரி அரிசி, நெய், அவ்வளோதாங்க. இப்போ வறுவட்டு குச்சி எடுத்துக்கோ. இந்த அளவுக்கு பொடியை அடித்தாச்சு. இப்போ இதை நெய்யில் விட்டு வறுத்துக்கிறோம். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த நெய்யோட நல்லா வறுத்துக்கணும். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா வாசம் வருது, வறுபட்டுருச்சு. இப்போ 3 டம்ளர் தண்ணி. ஏன்னா அந்த கப்போட அளவு வந்து இந்த டம்ளர் அளவும் ஒன்றா இருந்துச்சு. அதனால் அதில் 1.5 கப்பு அவல் சேர்த்தோம். அதனால் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்தோடனே நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா கிண்டிக்கிங்க, கட்டிப்படாமல் கிண்டிக்கிங்க. இப்போ 1.5 கப்புக்கு 2 கப்பு ஜீனி அளந்துட்டேன். அதையும் இதோட சேர்த்துக்குங்க.
ஒரு சிட்டிகை உப்பு, அப்புறம் ஃபுட் கலர், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆரஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ மஞ்சள், ஆரஞ்சு எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கேசரினாவே ஒரு கலர் வேணும் இல்லையா, அதுக்காண்டி தான். இல்லைன்னா வெள்ளையாக இருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. இப்போ வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்குவோம். இன்னும் கொஞ்சோண்டு நெய் விட்டால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்காண்டி தான். அவ்வளோதாங்க, சூப்பரான அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. நான் இறக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய அவல் கேசரி எவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சாச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரையில் ஒரு ஸ்வீட் செய்யணும் ஆசைப்பட்டாங்கன்னா உடனே நீங்கள் 10 நிமிஷத்தில் இந்த அவல் கேசரியை செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். அவல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே நம்ம சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த அவல் கேசரியை செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. இன்னும் கொஞ்சம் முந்திரியை சேர்த்துக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.